தெரியலையே, தெரியலையே, சுத்தமா தெரியல. நான் வேற ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபெயில். என்கிட்ட கேட்டா இதெல்லாம் எப்படி தெரியும்? படிக்காத நம்ம முட்டாள், எனக்கு தெரியாது. ஒரு வாட்டி சொல்லி கொடுங்க, நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறேன். சொல்லுங்க பாண்டியன், சொல்லுங்க. பூர்ணிமா, ஹாய் பூர்ணிமா, வாங்க. ஐயோ எனக்கு தெரியலையே, எனக்கு தெரியலையே. தூக்க முடியாத கல் எது? தெரியலையே. போடா டேய், நான் பச்சை பச்சையா பேசிப்போண்டா. நான் சரி எதுவும் பேசக்கூடாதுன்னு கம்முன்னு இருக்கேன். நீ எதுனா கமெண்ட் பண்ணிட்டு போ. அதெல்லாம் உங்க அம்மா உங்க அக்காவுக்கு கரெக்டா பொருந்தும், அவ்வளோதான். நான் யோசிக்க மாட்டேன், பேசிக்குவேன் டக்குன்னு. புரியுதா? ஃப்ரண்ட் பேக் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு அடுத்த லைவுக்கு போ. உனக்கெல்லாம் வெக்கமே இல்லைடா எப்பயுமே. ஏன்டா இப்படி இருக்குது? அதேதான் விக்கல். மனு, மனுன்னு பேரை வச்சுக்கின்னு மனு கிருஷ்ணான்னுட்டு என்னதான் கமெண்ட் பண்ணின்னு இருக்கீங்க? போடா இருடா, உனக்கு மியூட் பண்ணிட்டு கேட்டிருக்குமே, நல்லா கேட்டிருக்குமே. கேட்டுச்சா? அதெல்லாம் மனசுல வச்சுக்க, மறுபடியும் சண்டை போடுறதுக்கு வராத. எதை வேணா பேசு, உன்கிட்ட இல்ல போல இருக்கு. கட் பண்ணி வச்சிருக்கியா என்ன? அந்த பாம்பு இருக்கு பாரு, அந்த பாம்பு இல்லாம போச்சுன்னா தெரியும். ஓகே பாண்டியன், பாய் பாண்டியன், வாங்க அப்புறம் வாங்க. அந்த பாம்பு இருக்குதெல்லாம் ஆட்டம் ஆடின்னு இருக்க, என்னைக்கு வண்டி ஏறி நசுங்க போகுதுன்னு தெரியல. அது போடா, நீ உங்க அம்மா எல்லாம் அதான்டா, போடா. எங்கேருந்து வர்றானுங்கன்னே தெரியல, அதுதான் பிரச்சனை. எல்லாம் பைத்தியக்கார பயலுங்களா இருக்கானுங்க, என்ன சொல்றது? நம்ம எதையும் கேட்க கூடாது, கேட்டா காப்பி ரைட்டுன்றாங்க, என்ன பண்றது?
ஆமாவா? நான் என்ன சொல்றது? ஹாய் மகி குட்டி, எப்படி இருக்கீங்க? வாங்க. மாலை வணக்கம். மாலை வணக்கம், வாங்க. வரட்டும் வரட்டும் பூர்ணிமா, வரட்டும். என்ன பண்றது? சரி, நம்ம பேசக்கூடாதுன்னு பார்த்தா பேச வைக்கிறாங்க. என்ன பண்றது? ஓரளவு தான் கண்ட்ரோல் பண்றதா இருக்கு. அதுக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியல. திருப்பியும் பேசுறதா இருக்கு. என்ன பண்றது? சேல் பண்றது தான். இந்த டாக் யார் வாங்குவாங்க சேல் பண்றதுக்கு? யாரும் வாங்க மாட்டாங்க. ரோட்ல அனாதையா இருந்தது, எடுத்து சரி வளர்க்கணுமே, சாப்பாடு போடணுமேன்னு தான் சாப்பாடு போடுறோம், எல்லாம் பண்றோம். என்ன பண்றது? நம்ம கிட்ட இருந்தா போடுறது, காப்பாத்தணும் இல்லையா? அதுவும் பட்னி கிடக்குது, என்ன பண்றது? எல்லாம் ஒரு நல்ல எண்ணம், அக்கறை. எங்க வீட்டுல 4 டாக் இருக்கு. உங்க வீட்டுல இருக்காமா பூர்ணிமா? இவங்களுக்கு மட்டும்தான் சேவை, வேற எதுவும் இல்லை. ஆமா, 4 இருக்கு. அட லூசு பயலே, கிறுக்கு பயலே, ஏன்டா இப்படிலாம் கமெண்ட் போடுறீங்க? சரிம்மா சரிம்மா, பரவாயில்லம்மா. ஏதோ நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். ஒரு பொது சேவை மாதிரி. பாஸ்கரா, எவ்வளோ சம்பாரிச்ச யூடியூப்ல? அதான் ஆளையே காணோம் போல இருக்கு. குரங்கு பேசுகிற டாகு பேரு குரங்கு. பாஸ்கரா.